தோழமைகள் அனைவருக்கும் வணக்கம். இது Abinசமையலறை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள். பயணத்தின் தொடர்ச்சியாக இன்றைக்கு கிட்னி பீன்ஸ் குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. முதல்ல நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த பருப்பை நல்லா ஊற விட்டுடுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூணு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, கடைசியாக யூஸ் பண்ண மல்லித்தழை. இது தாளிப்புக்கான பொருள். கடுகு, ஜீரகம், ஒரு சின்ன துண்டு பட்டை, பிரியாணி இலை, கல்பாசி. இது மசாலா அரைக்கிறதுக்கான பொருள். அஞ்சு பல் தேங்காய், நான்கு முந்திரி, அரை டீஸ்பூன் ஜீரகம். இந்த இதில் யூஸ் பண்ணக்கூடிய தூள் என்னென்னா, நான் எங்கள் வீட்டு குழம்பு தூள் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். முதல்ல இந்த பருப்பை நல்லா குக்கரில் போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துடலாம். இப்போது நான் இந்த தண்ணி யூஸ் பண்ணலை. பொதுவாகவே இந்த மாதிரி பருப்பில் கொஞ்சம் கேஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ ஊற வச்ச தண்ணியை நம்ம யூஸ் பண்ண வேண்டாம். தனியாக இந்த பருப்பை மட்டும் எடுத்துடலாம். வேறு ஒரு தண்ணி ஊற்றி ரெண்டு விசில் விட்டுடலாம். இப்போது குக்கர் உள்ளே போட்டாச்சு. இப்போது கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி ரெண்டு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். விசில் வரப்போகிற கேப்பில் இவங்க எல்லாரையும் க்ளீன் பண்ணி கட் பண்ணிவிட்டு மசாலாவும் அரைச்சிடலாம். இப்போது இது ரெண்டு விசில் வந்துருச்சு. அப்படியே நீங்கள் ஆஃப் பண்ணி ஸ்டீமெல்லாம் போகிற வரைக்கும் வச்சிடலாம். சாரிங்க, குருமாவுக்கான மெயின் பிக்சரையே நான் சொல்ல விட்டுட்டேன். ஏழு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதை வந்து நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துடலாம். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் நான் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் யூஸ் பண்ண போகிறேன். ஆயில் சூடானதும் தாளிக்க வேண்டிய பொருள் எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் ஆனியன் போட்டுடலாம். இந்த ஆனியனுக்கு லைட்டாக உப்பு சேர்த்து கண்ணாடி பதம் வர்ற மாதிரி வதக்கிடலாம். இந்த அளவு வதக்கின பிறகு இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு விழுது நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இதோட பச்சை வாசம் போன பிறகு தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளி போட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய். இப்போது இந்த தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வேக விடணும். இஞ்சி பூண்டு போட்டிருக்கிறதுனால தூரில் பிடிக்கும், நம்ம கொஞ்சம் கிண்டிகிட்டே இருக்கணும்.
தக்காளி முக்கால்வாசி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போது நம்ம கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா, மஞ்சள் தூள், அடுத்து குழம்புத்தூள். குழம்புத்தூள் போட்டதுக்கப்புறம் தூரில் பிடிக்காமல் இருக்க கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கணும். இப்போது நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போது மசாலா இந்த அளவுக்கு நல்லா வெந்த பிறகு நம்ம வேக வச்ச பருப்பை இதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்ச தேங்காய். இந்த ஸ்டேஜில் காரம், உப்பு இது எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. எனக்கு எங்கள் வீட்டுக்கு ஒன்றரை ஸ்பூன் குழம்புத்தூள் கரெக்டாக இருக்குது. நீங்கள் காரமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதை மறுபடியும் ஒரு ஒரே ஒரு விசில் மட்டும் விட போகிறோம். அந்த விசில் விடுறதுக்கு முன்னாடி வாசம் இறங்குறதுக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை உள்ளே ஆட் பண்ணிடுவோம். இப்போது இது ஒரு விசில் வரட்டும். ஏன் மறுபடியும் ஒரு விசில் விடுறோன்னா இந்த மசாலா எல்லாம் அந்த பருப்புக்குள்ளே இறங்கி நல்லா கரெக்டான ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடும். அதுக்கு தான்.
இப்போது ஒரு விசில் வந்துருச்சு. அதை அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ஸ்டீம் போன பிறகு எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போது ஸ்டீம் ஃபுல்லாக இறங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். வாவ், பார்க்குறதுக்கே நல்லா தக தகன்னு சூப்பராக இருக்குது. இது தலையில் கொஞ்சம் அப்படியே கொத்தமல்லியை போட்டோன்னா இன்னும் பார்க்க ரொம்ப அழகாயிடும். இப்போ இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். வாவ், நல்ல பர்ஃபெக்ட் டேஸ்ட்டில் வந்துருச்சுங்க. இது பொதுவாக வீட்டு ஐட்டம், கோதுமை ஐட்டம், சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை இந்த மாதிரி ஐட்டம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ப்ரெட்டோடு சேர்த்து டோஸ்ட் பண்ணி தொட்டு சாப்பிட்டாலும் இந்த கிரேவி நல்லாயிருக்கும். தோழமைகளே, இன்னும் அழகான ஒரு சமையல் வீடியோவில் மறுபடியும் உங்களை சந்திக்கணும். நன்றி, வணக்கம்.